ஒரு ஆளுமை செய்யக்கூடிய இப்போ தனுசு ராசியை பொறுத்தளவில் நீங்கள் கேட்குறீங்க, தனுசு ராசி அப்படின்னாலே காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். இந்த தனுசு ராசியிலிருந்து 6ஆம் இடத்துல குரு இருக்கார். வரக்கூடிய காலங்கள் அடுத்து தனுசு ராசியவே குரு பார்ப்பார். அடுத்து இந்த தை மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக தனுசு ராசிக்கு சிறப்பாகவே இருக்கும் ஐயா. இன்னொரு விஷயம், நாம் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். ஒவ்வொருத்தருடைய உடல்லையும் மனசுலையும் ஒரு எண்ணங்கள் இருக்கும். இந்த மனசில் நன்றி நன்றி குமார் ஐயா, ஜெயக்குமார் நன்றி ஐயா. நம்ம மனசில் உடம்புல ஒரு விஷயம் இருக்கும். நம்ம எதுக்காகவோ ஒரு இடத்த நோக்கி போகிறோம். அந்த இடம் நமக்கு சரியானதாக இருக்கா இல்லையானா, நம்ம உடம்புல நம்மளை ஆளுமை செய்யக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா, அதுதான் முடிவு செய்யும். ஆழ்வான் வணக்கம் வணக்கம் ஐயா. ஒவ்வொருத்தருக்கும் உபாசன தெய்வம்னு நிறைய படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்கள் ஜாதகப்படி எந்த கிரகம் பலமாக இருக்கிறதோ, எந்த கிரகம் அதிக பாகம் இருக்கிறதோ, அதில் எது பலமாக இருக்கிறதோ, அந்த கிரகத்தினுடைய ஆளுமை தான் உங்ககிட்ட பயங்கரமாக வேலை செய்யும். அப்போ இந்த ஆளுமை செய்யக்கூடிய கிரகம் நம்மை ஆளுமை இப்போ நம்ம வந்து குரு உங்களுக்கு உபாசன தெய்வமாக இருந்து உங்களுக்கு வழிநடத்துறாரு அப்படின்னா, வியாழக்கிழமை தோறும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். பெரிய குருமார்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்சதை வாழ்த்து சொல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வணக்கம் வணக்கம் ஐயா. உண்ணாத்துறை வணக்கம் ஐயா. நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மை ஆளுமை செய்யக்கூடியது குருவாக இருந்தால் அந்த வியாழக்கிழமை நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். பெரிய பெரிய குருமார்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், அதாவது வந்து ஒரு நிறைந்த குணம் இருக்கும். முருகனுடைய நமக்கு முருகனே உபாசன தெய்வமாக நமக்கு இருக்கார் அப்படின்னா நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, அடிக்கடி முருகனுடைய உபாசனை தெய்வம் அப்படின்னா முருகனே நமக்கு நல்ல பலமான யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருந்தாருன்னா தன் சுய சம்பாத்தியத்தில் தானே நின்று ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு வெறி இருக்கும், ஒரு ஆணவம் இருக்கும், ஒரு முடிவெடுப்பதில் தன்னால் எடுக்க முடியுங்கிற ஒரு தைரியம் இருக்கும், கோபம் இருக்கும், ஆக்ரோஷம் இருக்கும். ஆனால் நினைச்சதை சாதிக்கிற வெறி இருக்கும், சாதிப்பாங்க. இதுவும் நம்ம ஜாதகத்தில் தான் இருக்கும். இப்போ நம்ம ஜாதகத்தில் சுக்கிரனுடைய ஆதிக்கம், அதாவது மகாலட்சுமி தான் உபாசன தெய்வமாக நமக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் போய் பாருங்களேன், அந்த வீட்டினுடைய முகப்பை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்கும். டெக்கரேஷன் சுத்தமாக இருக்கும். வீட்டை சுற்றி எந்த குப்பையும் இருக்காது. வீடு வாசனை நிறைந்ததாக இருக்கும். வீட்டை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகான தோற்றத்தில் இருக்கும் அந்த வீடு. சுற்றி சுற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் கொஞ்ச நேரம் தங்கிட்டு போகலாம், உட்காந்து போகலான்னு கூட தோணும். அவ்வளோ ஒரு அமைப்பை அந்த வீடு பெற்றிருக்கும். அது லட்சுமியினுடைய கடாட்சம் பெற்றதா அவங்க இருப்பாங்க. சுக்கிரனுடைய அனுக்கிரகம் பெற்றதா இருப்பாங்க. நிறைய நல்ல சுத்தமான ஆடைகள் உடுத்துவாங்க, அழகான ஆடைகள் உடுத்துவாங்க, வாசனையான திரவியங்களை பயன்படுத்துவாங்க. உடல் முழுவதும் அவங்க வீடு முழுவதும் சுத்தமாக இருக்கும். உடல் முழுவதும் நல்ல வாசனை திரவியங்கள், எப்பவுமே சுத்தமாக இருப்பாங்க. அழுக்கான உடைகளை அணிய மாட்டாங்க. இப்படி நம்ம ஜாதகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகம் ஆளுமை செய்யும். அந்த ஆளுமை செய்யக்கூடிய கிரகத்தினுடைய திசா புத்திகள் வரும்போது நமக்கு வேண்டியது அள்ளி கொடுக்கும். அதான் உபாசன தெய்வம், அள்ளி கொடுக்கும் உபாசன தெய்வம்னு சொல்லுவாங்க. திசா புத்திகள் இப்போ நீங்கள் இன்னைக்கு நிறைய பார்த்தோம்னா சுக்கிரதசை நடக்குதுன்னு சொல்லுவாங்க, ஒன்றுமே நடக்கலை. குருதசை நடக்குது, உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, எதுவுமே நடக்கலை. இப்படி சொல்கிறவங்களா இருப்பாங்க. காரணம் என்னன்னா, அந்த கிரகம் நம்ம ஜாதகத்துக்கு 5 9 இருக்கு, நல்ல இடத்துல இருக்கு, நல்லது செய்யணும்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அது முடக்குலையோ அல்லது திதி சூன்யத்திலையோ ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறத நம்ம நிறைய பேர் பார்க்கறதில்ல.